அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 12/4/2024 மாலை 5:47 நிமிடத்திலிருந்து 13/4/2024 பங்குனி மாதத்தின் 31ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் பங்குனி மாதத்தின் பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதியில் உங்கள் பஞ்சம் தீர, வறுமை தீர, கடன் தீர்ந்து செல்வம் பெருக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி திதி வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக உகந்த திதியாக கருதப்படுது. வாராகி தேவி வழிபாட்டில் தீப வழிபாடுதான் சிறப்பான வழிபாடு. நீங்கள் நான் சொன்ன இந்த நேரத்துல, அதாவது இன்று மாலையிலிருந்து நாலு மாலைக்குள் எப்ப உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் அல்லது உங்கள் வீட்டின் அருகிலுள்ள வாராகி அம்மன் ஆலயத்தில் வாழை இலை மீது பச்சரிசி பரப்பி தேங்காயை சரிபாதியாக உடைத்து தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றணும். முக்கண் கொண்ட பகுதியில 3 தீபமும் அடுத்த பகுதியில 2 தீபமும் எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. தேங்காய் தீபம் ஏற்ற எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க தேங்காய் எண்ணெய் கொண்டு அகல் விளக்கில் தீபம் ஏத்துங்க. 5 அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அகல் விளக்க பச்சரிசி மேல வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வடக்கு திசையை நோக்கி தீபம் எரியிற மாதிரி வச்சீங்க அப்படின்னா வாராகி தேவியின் பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களானது நிச்சயமாக தீரும். வாராகி தேவிக்கு மிகவும் பிடித்த பிரசாதமான பானகத்தை வைக்க மறக்காதீங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.